ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்றுலேருந்து என்கிட்ட கேட்டுட்ருக்க ஒரு விஷயம், இவங்க தான் யமுனா கேரக்டர் பண்ணுறாங்களான்னு. ஹானஸ்ட்டாக இவங்க இல்லை. யார் பண்ணுறாங்கன்னு இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரல, ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. பட் இன்றைக்கி யாருக்கான சீன் தெரில. ஆனால் கன்ஃபார்மாக விஜய்க்கு போயிட்டுருக்கு, அது நல்லா தெரிஞ்ச விஷயம். ஸோ பட் இருந்தாலும் இன்றைக்கி யமுனாவுடைய சீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த சண்டே அவங்களோட ட்ராக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசப்படுது, யமுனாவுடைய ட்ராக்கு. ஸோ ஸ்வேதா அப்படின்ட்டு இவங்க தான் இவங்களோட இன்ஸ்டா ஐடி. பட் ஆனால் இவங்க பண்ணலை. இவங்க பண்ணுற மாதிரி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு டாக்ஸ் நைட்லேருந்தே எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. நானும் விசாரித்தேன், என்னால் வீடியோ போடவே முடியல, அதான் உண்மையான விஷயம். ஸோ முக்கியமான வீடியோஸ்லாம் போட்டுகிட்டே சரி இல்லைங்கிறத தானே பொறுமையாக சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக கன்ஃபார்ம் ரீப்ளேஸ்மெண்ட் யமுனா தான். ஏன்னா ஆதிரை அப்படின்ட்டு நம்மளோட எல்பியே போஸ்ட் பண்ணிட்டாங்க, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ கன்ஃபார்ம் யமுனா தான். பட் இருந்தாலும் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது ஆதிரை தான் ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க. ஆனால் யார் அப்படிங்கிறது இன்னும் தெரியலை. அதே மாதிரி இந்த சண்டே இந்த எபிசோட் தான் அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் இருக்குது, அதாவது ரிவீல் ஆகும் ப்ரெக்னென்சி அப்படின்ட்டு. கோவித் ஃப்ளோங்க எப்படி போகும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த இடத்துல இன்றைக்கி நம்ம நிவின் ஆக்டிங் வேறு லெவலில் உண்மையுமே குறிப்பிட்டு சொல்லணும். அதனால் இன்றைக்கி எபிசோட் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னென்னா, நிவின் யமுனா இவங்களோட சண்டைனால ப்ரெக்னென்சி ரிவீல் ஆகாதுன்னு நினைக்கிறேன். தலைவர் வேறு மாதிரி பண்ணிட்டார் இன்றைக்கி. நிவின் சீன் செம்மையாக இருந்துச்சு. அப்படி தான் டேக் it ஈஸியாக போகணும். என்ன பண்ணுறது, அவர் உண்மையை சொன்னால் இந்த பக்கம் அந்த பொண்ணு உண்மையை சொல்லி எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணிவிடும். அதனால் நிவின் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். அதனால் யமுனா என்ன பண்ணாலும் சொல்ல மாட்டாருங்கிற ஒரு தெளிவில் இருக்கார். அது இன்றைக்கான சீனில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ யமுனாவோட ரீப்ளேஸ்மெண்ட் ரொம்ப ஆர்வமாக உங்களை மாதிரியே நானும் காத்துட்ருக்கேன். தெரிஞ்சதுன்னா அதிகாரப்பூர்வமாக கிடைச்சதுன்னா நான் சொல்கிறேன். ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டும் நான் உங்களை மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கேன். தலைவர் பார்த்தீங்களா பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கார். ரொம்ப கஷ்டம் இவனை வச்சுட்டு வீடியோ போடுறது. இனிமேலாம் சவுண்டு உள்ளே வந்து தான் ஆகும், அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் சரி.